அதிர்ச்சி ஊற்ற அதிசயங்களும் திகில் ஊற்ற அமானுஷ்யங்களும் இருக்கிற ஒரு உலகத்தில் நாங்கள் வாழ்ந்துட்டு இருக்கோம். இந்த உலகம் எவ்வளவு தூரத்துக்கு அழகானதோ அவ்வளவு தூரத்துக்கு ஆபத்தானதும் கூட. அழகு இருக்கிற இடத்துல ஆபத்து இருக்கும், ஆபத்து இருக்கிற இடத்துல அமைதி இருக்கும். இது அனைத்தும் கலந்தது தான் இயற்கை. அந்த இயற்கையை தான் நாங்கள் அனுபவிச்சுட்டு இருக்கோம். இயற்கையை நாங்கள் சீண்டாத வரைக்கும் அது நமக்கு எதுவுமே செய்யாது. ஆனால் அந்த இயற்கையை நாங்கள் சீண்டி சும்மா இருக்கிற சங்க ஊதுறது போல பல விஷயங்களை செய்கிறதால தான் நமக்கு ஆபத்து வருதே தவிர வேறு எந்த வகையிலும் தானாகவோ எந்த ஆபத்தும் வர்றதில்லை. இந்த காணொளி எப்படி இருக்க போகுதுன்னு சொன்னால், பார்க்குறதுக்கு ஒரு வித்தியாசமான ஒரு ஏரியை பற்றி பார்க்க போகிறோம். நம்ம கண்ணுக்கு அந்த ஏரி வித்தியாசமாக தெரிகிறதுக்கு பல காரணங்கள் இருக்குது. அறிவியல் பூர்வமான பல காரணங்கள் இருக்குது. அந்த காரணங்களோட இந்த காணொலியில் நாங்கள் அந்த ஏரியை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க காணொலிக்குள்ளே போகலாம். ஒரு உப்பு நீர் அல்லது சோடியம் கார்பனேட்டு ஏரி தான்.